அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது ஒரு மாந்திரிகம் யூடியூப் சேனல். உங்கள் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சி பெற ஒரு அற்புதமான காயத்ரி மந்திரம் சொல்ல போகிறேன். தினமும் ஒரு முறை சொன்னால் போதும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அருமையான தகவல். பல நாட்களுக்கு பிறகு varahi அம்மனின் உபாசனையை தற்பொழுது வாட்ஸ்அப் மூலமாக தனிப்பட்ட முறையில் தந்து கொண்டிருக்கின்றேன். 21 நாளில் அன்னை varahi தேவியை என்ன மந்திரம் சொல்லி எப்படி கலசம் கட்டி வீட்டிற்கு அழைக்க வேண்டும் என்ற அற்புதமான உபாசனை முறையை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு அருமையான மந்திரம் சொல்ல போகிற அன்பானவர்களே, இந்த மந்திரத்தை ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர வேறு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் வடக்கு திசை நோக்கி ஏற்றி அதற்கு முன்பாக அமர்ந்து ஓம் ஷியாமலாயை வித்மகே ஹலஹஸ்தாயை தீமகி தன்னோ varahi பிரச்சோதயாத். மீண்டும் சொல்லுகின்றேன், ஓம் ஷியாமலாயை வித்மகே ஹலஹஸ்தாயை தீமகி தன்னோ varahi பிரச்சோதயாத் என்ற இந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்கள். நெய்வேத்தியம் என்ன வேணா வைக்கலாம். தினமும் தினமும் தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க, தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. அன்னை varahi தேவி அற்புதமான ஒரு தெய்வம். நீங்கள் கேட்ட வரத்தை தரக்கூடிய தெய்வம். உங்க குடும்பத்தில் அசுர வளர்ச்சியை தரக்கூடிய அருமையான தெய்வம் அம்மா varahi தேவியின் அருள் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா எதை பற்றியும் யாரை பற்றியும் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, எதிர்காலத்தை பற்றி பயந்துக்க தேவையில்ல. அவ்வளவு அற்புதமான தெய்வ சக்தி இந்த varahi அன்னை. இந்த varahi அன்னையின் இந்த காயத்ரியை தினமும் ஒரு முறை சொல்லி அன்னையின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் டைப் பண்ணி தரப்பட்டுள்ளது. வீட்டில் இருந்தபடியே அற்புதமான உரு மாந்திரிக வித்தை என்னும் மாந்திரிக கலையை கற்றுக்கொண்டு உங்கள் சொந்த முன்னேற்றத்திற்கு அல்லது தொழிலாக அல்லது சேவையாக செய்ய விருப்பம்னா வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். விளக்கம் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.